ஓம் சாய்ராம். நான் சாய்பாபா பக்தர்களே நிறைய பேரை வியந்து பார்த்துருக்கேன். இப்படி ஒரு பக்தரா, இப்படி ஒரு பக்தி செலுத்துகிறாங்க, பாபா மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, பாபா மேலே இவ்வளோ பக்தி வச்சுருக்காங்க, பாபா மேலே இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேரை பார்த்து வியந்திருக்கேன் சாய்ராம். அப்படி நான் வியந்து பார்த்த ஒருத்தவர் வந்து கோயம்புத்தூரில் உள்ள சாய் கார்த்திக் சாய்ராம். இந்த சாய்ராம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து தெரியும். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த சாய்ராமும் சரி, அவங்க குடும்பத்தினரும் சரி, பாபாவுக்கு செய்கிற சேவையும் பாபாவுக்கு செய்கிற இவங்க பூஜைகளும் அந்த பக்தியும் ரொம்ப ரொம்ப நான் வியந்து பார்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த சாய்ராமோட பர்த்டே அப்போது சாய்பாபாவோட துவாரகமாயி ஃபோட்டோவை வந்து இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்குறோம். பாபாவோட ஃபோட்டோ யாராவது நம்ம கொடுக்கும்போது நம்ம பாபா ஃபோட்டோவை தொடச்சிட்டு பொட்டு வச்சு பூ வச்சு பாபாவுக்கு வந்து பூஜைகள் ஆரத்திகள்லாம் நம்ம செய்ய ஆரம்பிப்போம். ஆனால் இந்த சாய்ராம் என்ன பண்ணாங்கன்னா, பாபா துவாரகமாய் பாபா ஃபோட்டோ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கே, இந்த பாபாவை உட்கார வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு துவாரகமாயில் சாய்பாபா எப்படி உட்காந்துருக்காங்களோ, அந்த மண்டபத்தில் எப்படி உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி மண்டபம் செய்கிறாங்க சாய்ராம். அதே மாதிரி வீட்டில் துவாரகமாயில் அந்த மண்டபத்தில் செஞ்சு பாபாவை உட்கார வைக்கிறாங்க. அந்த துவாரகமாய் மண்டபத்துக்குள்ளே ஷிரடியில் துவாரகமாயில் பாபா என்னென்ன செஞ்சாங்களோ அதை அத்தனை விஷயங்களையும் குட்டி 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 குட்டியாக அழகாக சேகரித்து வச்சுருக்காங்க.
உதாரணத்துக்கு ஷிரடியில் துவாரகாமாயில சாய்பாபா
பானை வச்சுருக்காங்க, செங்கற்கள் வச்சுருக்காங்க, பிக்ஷா பாத்திரம் வச்சுருக்காங்க, கோதுமை சேகரித்து வச்சுருப்பாங்க, பாபாவோட ஷாம் சுந்தர் இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து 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 அவங்களும் இந்த துவாரகாமாய் மணிமண்டபத்தில் சேகரித்து வச்சுருக்காங்க. இதை பற்றி சொல்லணும்னா ஒரு எபிசோடே சொல்லலாம் சார். நம்ம அவ்வளோ விஷயங்கள் அந்த மண்டபத்தில் அடங்கியிருக்கு. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சாவடி பாபா, சாவடி பாபா ஷிரடியில் எப்படி சாவடி பாபா வச்சுருப்பாங்களோ அதே பாபா ஃபோட்டோவை வச்சு அதே மாதிரி பாபாவுக்கு வந்து எப்படி வஸ்திரம் போட்டிருப்பாங்களோ அதே மாதிரி பாபாவோட வஸ்திரம் போட்டு பூஜை பண்ணிட்டு வர்றாங்க. அதே போல் பக்கத்தில் குருஸ்தான், ஷிரடியில் எப்படி குருஸ்தானில் வந்து பாபா சொல்லுவாங்க என்னோட குருவின் இடம் இது, இங்கே நாலு விளக்குகள் ஏற்றி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி இவங்க வீட்லேயும்
சாய்பாபாவோட குருவான வெங்குசா ஃபோட்டோவை வச்சு அதோட நாலு விளக்குகளையும் ஏற்றி வச்சுருக்காங்க.
இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே பாபாவோட ஃபோட்டோ எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அவ்வளோ பாபாவோட ஃபோட்டோஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பாபா மட்டும் இல்லாமல் மகாபரிவாலேருந்து மற்ற சித்தர்கள், மகான்கள், இதோட முக்கியமான விஷயம் பாபா கூட வாழ்ந்த அடியவர்கள் அத்தனை பேரையும் சேகரித்து ஒரு ஃபோட்டோவை வச்சுருக்காரு.
அப்படிப்பட்ட மகா பக்தர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாபா துவாரகமாய் பாபா வந்து இந்த மணிமண்டபம் அமைச்சதுக்கு அந்த டேட்டை வந்து ஒவ்வொரு வருஷமுமே அவர் வந்து துவாரகமாய் குருஸ்தான் பூஜையாகவே அவர் கொண்டாட ஆரம்பித்தார். இவங்க வீட்டில் அந்த ஒவ்வொரு பூஜையிலுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதை அப்படியே ஒவ்வொரு வருஷமாக கொண்டாடி கொண்டாடி இப்போது இந்த வருஷம் இவங்க வீட்டில், அதாவது துவாரகமாய் குருஸ்தான் பூஜைன்னு சொல்லி பத்தாவது வருஷம் இவங்க வீட்டில் பூஜையாக கொண்டாடினாங்க. இவங்களோட போன வருஷம் பூஜையுமே நான் நம்ம சேனலில் நான் சொல்லியிருப்பேன். இவங்க இந்த வருஷம் பூஜையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. பார்த்தீங்கன்னா முக்கியமாக காலையில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஆரம்பித்து சாய்பாபாவோட ஸ்தவன மஞ்சரி படித்து, சாய்பாபாவோட ஸ்தவன மஞ்சரி எல்லாரும் நேரடியாக வந்தவங்க மட்டும் இல்லாமல் கூகுள் மீட்டில் இதில் கனெக்ட் ஆனவங்க அத்தனை பேருமே அவங்கவுங்க இடத்துல உட்காந்து ஸ்தவன மஞ்சரி படித்தோம்.
துதியை படிக்கவும். இவ்வாறு செய்ய முடியாவிட்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்று மனதில் சத்குரு மூர்த்தியை இருத்தி படிக்கவும். அதுவும் கூட இயலாவிடில் ஏகாதசி தோறும் இதன் விளைவுகளை பார்ப்பதற்காக இந்த துதியை படியுங்கள். துதியை படிப்பதற்கு இறுதியில் உயர்ந்த நிலையை குருமூர்த்தி அளிப்பார். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருப்பவர்களை உலகில் ஆசைகளை அவர்கள் நிறைவேற்றுவார். இந்த துதியை பாராயணம் செய்வதால் மீண்டும் மீண்டும் படிப்பதால் முட்டாள்கள் அறிவாளி ஆகிறார்கள். பலருக்காயிரம் வாழ்நாள் குறை இருப்பின் அவர்கள் இதை படிப்பதால் நூற்றாண்டு வாயுள்ளவர் ஆகிறார்கள். இந்த துதியை படிப்பதால் செல்வத்திற்கு குறை இருந்தால் குபேரன் அவர்கள் இல்லத்தில் வந்து பணி செய்வான். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம் என்று மும்முறை உரைக்கின்றேன்.
அதோடு சேர்ந்து சாய் சத்சரித்திர பாராயணத்தில் பதிமூணாவது அத்தியாயம் பாராயணம் பண்ணோம். ஏன் அந்த பர்டிகுலர் பதிமூணாவது அத்தியாயம் அப்படின்னா, இப்போ எல்லாத்துக்குமே பலவித நோயால் பலவித வியாதியால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். பாபா பல பல லீலைகள் செஞ்சு நிறையா நோய்களை குணப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தியாயத்தை நம்ம தேர்ந்தெடுத்து படித்தோம்.
மூட்டி உருமலை, வாந்தி எடுத்தல், வயிற்றுப்போக்கு முதலியவற்றால் அவதியுற்றார். அவருடைய அலமாரி மருந்து மாத்திரைகளால் நிறைந்திருந்தது. ஆயினும் அவற்றால் ஒரு பயனும் இல்லை. வாந்தி எடுத்து வயிற்றுப்போக்கு ஆனதன் காரணமாக பாபா சாஹிப் மிகவும் தளர்ச்சி அடைந்தார். எனவே பாபாவின் தரிசனத்துக்காக மசூதிக்கு செல்லக்கூட அவரால் இயலவில்லை.
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், சாய் பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி வக்கீல் சாய்ராம் கோயம்புத்தூரில் நாகசாய் கோயிலில் பல வருடங்களாக பஜனை செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்க டீமோட ரொம்ப அழகாக பஜனை செய்வாங்க. அந்த சாய்ராம் அவங்க குழுவோடு சேர்ந்து ரொம்ப அழகாக பஜனை செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பஜனைகள். இந்த ஆஷாட ஏகாதசிக்கு பாண்டுரங்கனே வந்த மாதிரி அவ்வளோ அருமையாக பஜனை பண்ணி எல்லாருமே ரொம்ப அழகாக நடனமாடி சூப்பராக அந்த பூஜை நடந்தது.
இன்றுதான் ஆரம்பம், சதுர்மாசிய விரதம் என்று ஆரம்பம். எதேச்சையாக அமைந்த இந்த கூட்டு எண்ணிக்கை ஒரு நல்ல சகனம். குறிப்பாக ஆத்மார்த்தமான பக்தனோடு ஆத்மார்த்தமான பக்தியோடு நடைபெறக்கூடிய இந்த மன்றத்தில் குருநாதன் கிருபையால் இன்னும் வரக்கூடிய பக்தர்களுக்கு குருவின் கிருபை கிடைக்கும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு எங்களுடைய நாம சங்கீதத்தை ஆரம்பிக்கிறோம். நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயணா.
பஜனை முடிஞ்ச உடனே கூட்டு பிரார்த்தனையும் பாபாவோட ஆரத்தியும் அன்னதானமும் ரொம்ப சிறப்பாக நடந்தது. வந்த சாய் பக்தர்கள் அத்தனை பேருமே நிறைய சாய்பாபாவோட விஷயங்கள், நிறைய சாய்பாபாவோட அற்புதங்கள், பாபாவோட பிரார்த்தனைகளை பற்றி ஒவ்வொருத்தவங்களும் பல விஷயங்கள் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா பாபாவை பற்றி என்ன விஷயங்கள் நம்ம பேசினாலும் அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பாபாவை பற்றி கேட்க கேட்க கேட்டுகிட்டே இருக்கணும் போல் தோணும். அந்த மாதிரி தான் வந்த சாய் பக்தர்கள் ஒவ்வொருத்தவங்களும் பாபாவோட விஷயங்கள், பாபா அவங்க செஞ்ச அற்புதங்கள், நிறைய லீலைகள், நிறைய விஷயங்கள் பேசி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு பாபாவை பற்றி இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சாய்ராம். இன்னும் பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பத்தாம் ஆண்டு விழா துவாரகாமாயி குருஸ்தானில் இனிதே நிறைவு பெற்றது. எல்லாருக்கும் நன்றி, பாபாவுக்கு நன்றி. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்ராம்.